Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெமன் கிராஸை பற்றி தாங்க. இது நம்ம ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா அழகாக தழுத்து வளைஞ்சு நிற்கி. இந்த லெமன் கிராஸ் வந்து டீ போட்டு குடிச்சிங்கன்னு நினச்சிக்கலாம், வெயிட் லாஸ்க்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டு. அதே மாதிரி இதில் வந்து ஆயில் ரெடி பண்ணி நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி படுத்தோன்னா நைட்டு காலையில் ஃபேஸ் அவ்வளோ க்ளோயிங்காக இருக்கும். இந்த லெமன் கிராஸை வந்து நார்மலாக நம்ம ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது கரும்பு வாசம் அடிக்கும். அதே இலையை உடச்சி பார்க்கும்போது லெமன் வாடை அடிக்கும். அவிக்கும் போது சுக்கு காப்பி போடுற வாசம் அடிக்கும். இந்த நம்ம காதிய கொழுக்கட்டை மாதிரி கொழுக்கட்டை மாவை ரெடி பண்ணிட்டு இந்த லெமன் கிராஸ் இலையை அழகாக கட் பண்ணி நம்ம இட்லி தட்டில் அப்படி வரிசையாக அடுக்கி வச்சு அதுக்கு மேலே நம்ம கொழுக்கட்டை அப்படி அடுக்கி வச்சு அவிச்சு எடுத்தோன்னா அதில் இருக்க அவ்வளோ ஒரு ஃப்ளேவரும் கொழுக்கட்டையில் இறங்கிரும். செம்ம டேஸ்ட்டாக ஃப்ளேவராக ஃப்ளேவரான கொழுக்கட்டை ரெடி ஆயிருங்க. இந்த கொழுக்கட்டை வந்து பிள்ளைங்க நல்லா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த லெமன் கிராஸில் இருக்க அவ்வளோ ஹெர்பல்ஸ் வந்து இந்த கொழுக்கட்டையில் இறங்கிருமா. இது வந்து அவ்வளோ ஒரு சத்தான ஒரு கொழுக்கட்டையை நம்மளுக்கு கிடைச்சிருங்க. நீங்கள் இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.